என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டார்ல, அது நீதி கிடைச்சிச்சா? உங்க ஆட்சியாளர் பெண் பிள்ளைக்கு நடந்திருக்கே, ரோசம் வந்துச்சா? கோபம் வந்துச்சா? தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க கஞ்சா, அபின், மதுன்னு போதை புழக்கம் இருக்குதே, கோபம் வந்துச்சா? எதுக்கு வராம இப்ப கோபம் வருது? என்ன பண்ணுவீங்க? பேசக்கூடாது, பேசக்கூடாதுன்னு. ஏய், நான் இங்க பேச இருக்கிறேன், தமிழ்நாடு முழுக்க பேசுவேன். தொலைக்காட்சியில உட்கார்ந்து திமுக கிழிப்பேன். என்ன பண்ணுவ நீ? பெரிய பெரிய இவர் பண்ணா அவர் ரோசம் இருக்குது. இது தொடக்கம் தான். திரும்ப இதே ஊருக்கு வருவோம், பொதுக்கூட்டம் போடுவோம், இன்னும் திமுக கிழித்து போடுவோம். இது டென்ஷன், அதனால குறைச்சு பேசணும். நாளை திமுக சிறப்பு கூட்டம் போட்டு திமுக முகத்திரை கிழித்து போடுவோம். இந்த அச்சுறுத்தல் முகத்தல் மிரட்டலாம் இந்த ஆட்டம் போடுறதுதான் 2006ல இருந்து 2001 வரைக்கும் கூப்பிட பாத்தீங்க, ஞாபகம் இருக்கா? பண்ணுங்க, என்ன ஆட்டமா போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல. டங்ஸ்டன் கூட்டம் இங்க மட்டும் நடந்துச்சு, தமிழ்நாடு முழுக்க தெரியும். சந்து சிரிக்க விட்டோம் திமுக. உங்க வாய் சவடாலும் மிரட்டல் அச்சுறுத்தல் இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். நீ என்ன முடியும்? நீ போய் போலீஸ் முகாம் விடு, போ, போய் போலீஸ் முகாம் விடு, வழக்கு போட சொல்லு. வரக்கூடிய 7ஆம் தேதி நான் முடிக்க போறேன். உனக்கு பயந்துட்டு முடிக்க நினைக்காத. நேரம் பண்ணி கொடுத்து.